பாளையக்கோட்டூர் அனைத்து சமுதாய பொதுமக்கள் சார்பாக கோட்டூர் பகுதியில் 34 சிசிடிவி கேமராக்கள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக 14 சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கேமராவை துவக்கி வைக்கும் நிகழ்வு கோட்டூர் இசக்கியம்மன் கோவில் திடலில் வைத்து நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டர் தில்லை நாகராஜன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கேமரா சர்வர் ரூமை திறந்து வைத்து கேமராவை இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு நம்ம சுற்றி சாமி, எல்லா சாமிகளும் இருக்கு. இவங்கெல்லாம் எல்லை சாமி, நம்மை காத்து கொண்டிருக்க. நம்ம ராத்திரியும் பகலும் நம்ம வீட்டில் நிம்மதியாக இருக்கிறதுக்கு எல்லை சாமிகளாக இருந்து காத்து கொண்டிருக்கும் காவல்துறை ஐயா நெல்லை தில்லை நாகராஜன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பழக்கொடை வைக்கும் நடைபெறுகிறது. ஒரு நிமிடம். அடுத்து பழக்கொடை வழங்குவதற்காக முருகன் அவர்கள் முத்துக்காசு. எங்களது இதையிழந்த வர்க்கங்களை கனிகளாக நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். பெற்றுக்கொண்டு எங்களுக்கு சரியான பாது. அடுத்து பழக்கொடை வழங்குவதற்காக எங்களெல்லாம் அன்போடு மணியன் என்று அழைக்கப்படும் மன்னன்.